அதாவது இந்த பிரிந்தவர்களை வந்து அப்படியே துண்டாக விட்டுட்டு எலெக்ஷனுக்கு போனாங்கன்னா சேதாரம் பிஜேபி அதிமுக கூட்டணிக்கு வர வாய்ப்பு இருக்குது. குறைஞ்சது ஒரு 20லேருந்து 30 தொகுதிக்கு சேதாரங்கள் வர வாய்ப்பு இருக்குது. அதை தவிர்க்க தான் அவங்க விரும்புவாங்க, நிச்சயமாக அதை தவிர்க்க விரும்புவாங்க. ஆனால் அவங்களோட main property or main component அவங்களுக்கு வந்து அலையன்ஸ் வந்து அவங்களுக்கு வந்து எடப்பாடியோட தான். எடப்பாடியோட சம்மதத்துக்கு சம்மதம் இல்லாமல் அது எடப்பாடியை மீறி இல்லை எடப்பாடியை பகைச்சிக்கிட்டு அதிமுகலேருந்து பிரிஞ்சவங்களோட பிஜேபி போய் சேராது, கண்டிப்பாக அது நடக்காது. ஏடிஎம்கேன்றது எடப்பாடி கண்ட்ரோலில் தான் இருக்குது. அதனால் எடப்பாடி ஏடிஎம்கேவை ரீட்டைன் பண்ணிக்கிட்டு கையில் வச்சுக்கிட்டு மற்றவங்கள வந்து உள்ளே அகாமடேட் பண்ணுறதுக்கான வேலைகளுக்கு வாய்ப்பு இருக்குது. ஃபார் எக்ஸாம்பிள் என்ன மாதிரியான ஃபார்முலாஸை சொல்கிறாங்கன்னா, அதிமுகவில் அவர் சேர்த்துக்க மாட்டார் இவங்களை, ஓபிஎஸ் எல்லாம். அதனால் அது வேணாம், அது பிரச்சனையாகும். அவங்க தனியாக ஒரு அமைப்பாக ஒரு கட்சியாக ரெஜிஸ்டர் பண்ணி அவங்க வந்து அல்லது பேரவை மாதிரி ஏதாவது ஒன்று போட்டு, ப. சிதம்பரம் ஜனநாயக பேரவைன்னு ஒன்று வச்சுருந்தார் 2004இல். அந்த மாதிரி நீங்கள் வந்து 2001 எலெக்ஷன் அந்த மாதிரி நீங்கள் பிரிஞ்சவங்கள ஒரு அதிமுகவோட ஒரு குழுவாக குறுங்குழுவாக இல்லாமல் அவங்கள ஒரு அதிமுக ஜனநாயக பேரவை அந்த மாதிரி ஒரு அமைப்பாக ரெஜிஸ்டர் பண்ணி அந்த அமைப்பை என்டிஏக்குள்ளே கொண்டு வந்து பிஜேபிக்கு ஒதுக்குற சீட்டில் அவங்களுக்கு அவங்க ஒதுக்கிடுவாங்க.
உங்கள் தங்க நகையை அதிக விலைக்கு விற்கவும் மற்றும் அடகில் இருக்கும் தங்க நகையை மீட்டெடுத்து அதிக விலைக்கு விற்கவும் உடனே அணுகவும் பிரைம் கோல்டு ஹப்.